இல்லாத போது இறங்க இடம் எழுதுன்னே சந்திரனுக்கு இந்தியாவை அனுப்புற இந்த நிகழ்ச்சியை இன்னும் பதினஞ்சு வருஷம் ஒத்தி வைக்கிறேன் ஹெலிகாப்டரை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாலே மூஞ்சூறு வாகனத்தை கண்டுபிடிச்சது நம்ம நாடு நடக்க போற கதா காலட்சேபத்தின் பேரு சந்திர மண்டல விஜயம் இத நீங்க கடைசி வரை இருந்து கேட்கணும் தேங்க்யூ പദയേ അവിട വിനിക്കം സി വാതം വിജ്ഞാനന്ദ പഴേ നമസ്തേ വിനാനന്ദ என்ன பண்ணால் தெரியுமோ சுபயோக சுப தினத்திலே மீனம் மேஷம் கேட்டை இல்லாத ஒரு முகூர்த்த ராக்கெட்ல வச்சு சந்திர மண்டலத்துக்கு இப்படி அமெரிக்கா போய் வந்துட்டா ரஷ்யா இந்தியாவில் நம்ம நாடு போயின் விமானம் கண்டுபிடிக்கிறதுக்கு முந்தி புஷ்பம் கண்டுபிடிச்சது கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாலே மூஞ்சூறு வாகனத்தை கண்டுபிடிச்சது நம்ம நாடு இப்ப இன்னும் இருக்கு முறுக்கு வட முறுக்கு முறுக்கு வட இட்லி முறுக்கு வட தேங்காய் சட்னி தயிர் வட ஆமாம் இந்தியாவுல எதுல ஒத்துமை இருக்கோ இல்லையோ இதுல ஒத்துமையா கோஷம் போட்டா பதினாலு பாஷையிலையும் போட்டா நம்ம பட்டுவாமி சும்மா இருப்பாளா அவளுக்கும் வேகம் அடுத்து பார்லிமெண்ட்டுக்கு போச்சு பொது ஜனாபிப்பிராயத்துக்கு மதிப்பு வச்சு இந்தியாவில் இருந்து சந்திரமண்டலத்துக்கு இந்தியாவை அனுப்ப கவர்னமெண்டார் முடிவு பண்ண அதுக்காக ஒரு தனி அதிகாரியையும் போட்டா அதிகாரி ஒரு அபாரமான ஐடியா பண்ணினார் என்ன ஐடியாவோ அமெரிக்காவோட ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டார் அதாவது சந்திரனுக்கு போகும் ராக்கெட்டு தாய்க்கப்பல் பூச்சி வண்டி ராக்கெட்டு எண்ணெய் ஸ்பேஸ் உடைகள் டெலிவிஷன் எக்ஸெட்ரா எட்செட்ரா போன்ற சில்லறை விஷயங்களை அமெரிக்காவும் ராக்கெட்டை அனுப்புவதற்கு தேவையான வெற்றில பாக்கு தூரம் சந்தனம் மாலை மாதிரி பந்தல் மேடை மைக்க இது போன்ற அதிமுக்கியமான தெரியும் விஷயங்களை இந்தியாவே கவனிச்சுக்கு முன்னு ஒரு ஒப்பந்தத்திலே கையெழுத்து போட்டார் இதுக்கு தான் எல்லா தொல்லையும் ஆரம்பிச்சது கடைசியில எங்கிருந்து ராக்கெட் விடுறதுன்னு சீட்டு குலுக்கி பார்த்தா அடிச்சது வார சான்ஸ் பம்பாய்க்கு அடி சக்கேன்னா ஆனா மறுபடியும் ஒரு டபுள் ஆரம்பமா இருக்கோ காரணம் விண்வெளி வீரனாக அதாவது ஆகத் தேர்ந்தெடுக்கப்பட்டானே அந்த இந்தியாவில் தான் அவன் பேர் சுந்தர வரத சீனிவாச கோபால நரசிம்மன் பேரை கேட்டதும் அப்செக்ஷன் எதிர்ப்பு சுந்தரவரத சீனிவாச கோபால நரசிம்மன் கோனா பம்பாயில இருக்கிற சேனா சும்மா இருப்பானா மெட்ராசி போற ராக்கெட்டுக்கு பம்பாய் ஹாரா கிடைச்சது உடனே அதிகாரி பார்த்தார் பூலோகத்திலே சொர்க்கமா இருக்கிற தமிழ்நாட்டுக்கு இடத்தை மாற்றினார் என்ன என்ன மெட்ராஸ் நல்ல சொல்லுங்க தமிழ்நாடு நல்ல தமிழ்நாடு ஏரோ இல்லாத தமிழ்நாடு சட்டசபை அடிதடி காணாத நாடு நாடு இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் கூறுவாங்கேரி பட்டத்தில் இருக்கிற சுக்லாஞ்சேரியில எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணினார் இந்தியாவும் தன் பங்குப்படி காரியங்களை செய்தது பந்தல் என்ன தோரணம் என்ன சூடம் என்ன சாம்பிராணி என்ன டியூப் லைட் போட்டது ஆக எல்லாம் வெளியாச்சு கும்பகோணம் மகாமகம் மாதிரி சுக்ராஞ்சேரியில கூட்டம் கூட்டம் பெரும் கூட்டம் இறை வணக்கம் பாட டி எம் சவுந்தரராஜன் கூட்டிருந்தான் வந்தார் பாட ஆரம்பிச்சார் என்ன அட அதிஷ்டுகளா இதை அவர் பாடுவார் அசல் பக்தி பாட்டை எல்லா பாடினார் பிரேயர் முடிஞ்சதும் புரோஹிதர் மந்திரம் ஓர கேங்கா உடைச்சு கற்பூரம் கொளுத்து விண்வெளி வீரனுக்கு திருஷ்டி அவன் ராக்கெட்டுக்குள்ள நுழையத்துக்கு முந்தி அடே வையா சுத்திரம் உடம்பு பத்திரம் போடுடா என்று வாட்டியும் என்ன வச்சிருக்கேன் ஒரு வாரம் கூட இருக்கும் தூக்கி ஏதாவது நாய்க்கு போட்டுடாதிங்கோன்னு ஆசையா ஆம்படையாளும் அப்பா நேத்து அரை டிக்கெட்டுகளும் கேட்டுக் கொண்டனர் அதன் பிறகு நம்ம விண்வெளி வீரன் ராக்கெட்டுக்குள் உழைந்து ஜன்னலை இழுத்து சாத்திர நேரம் நிறுத்துங்கோ நிறுத்துங்கோன்னு கத்திண்டே ஒரு ஆத்மா வழி வந்தது அவர் தான் பிரபல பஞ்சாங்க சிறோன்மணி ஜோதிட மனோன்மணி ஸ்ரீ ஸ்ரீ சாஸ்திரிஹே

நம்ம இந்தியா எங்கே போய் இறங்குறது சந்திரன் இல்லாத போது இறங்க இடம் எது இப்படி கேட்டார் அதிகாரி அசந்து போயிட்டார் ஒரே சலசலப்பு ஒரே பரபரப்பு அதிகாரி பார்த்தார் கிடுகிடுன்னு மைக்கை பிடிச்சார் இந்த ராக்கெட்டை அனுப்புறதுல ஒரு சின்ன தவறு நடந்து விட்டது அமாவாசை வருவதை யாரும் கவனிக்கல ஆகவே மன்னிக்க வேண்டுகிறேன் வருந்துகிறேன் என்று வருத்தப்பட்டு மேலும் சொன்னார் ஆகவே சந்திரனுக்கு இந்தியாவை அனுப்புற இந்த நிகழ்ச்சியை இன்னும் பதினைஞ்சு வருஷம் ஒத்தி வைக்கிறேன் மறுபோற வர்றதுக்கு பதினஞ்சு நாள் தானே போய் அந்த மனுஷன் பதினஞ்சு வருஷம் அதிகாரியாச்சே சொன்னது சொன்னதுதான் மாத்த முடியாதே ஆகவே இன்னும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க எல்லாரும் இங்கே வரணும் இந்தியா சந்திரகனுக்கு போற கதையை நான் திரும்ப சொல்லணும் அதை நீங்களும் கேட்கணும் பகுத்தறிவாளருக்கும் பழைய பஞ்சாங்கத்திற்கும் ஜியருக்கும் கதை சொன்ன எங்களுக்கும் அதை கேட்ட உங்களுக்கும் தாத்தா